வணக்கம் கடவுளூர் டிவி நேருக்கு அன்பு வணக்கங்கள் உணவு பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம் ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினால் நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்கறத மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வர்றது வந்து புது பலங்கள் ஃபஸ்ட்டு வந்து அந்த புது பலங்கள் பார்த்துக்கோங்க அது வந்து ஜென்ரலாக இருக்கும் அதுக்கப்புறம் வரது தசா புத்தி உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்ட்டாக இருக்கும் வீடியோட எண்ணில் டிப் ஆஃப் த வீக் இருக்கு மறக்காமல் பாருங்கள் தனுசு ராசி தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களே பண்ணுவார் அப்படின்போது குரு இப்போ இருக்கிறது ஆறாம் இடம் ஸாருங்கிறது வந்து பரிவர்த்தனை நாளில் வரும்போது சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க இல்லை ஸோ அது ரொம்ப நல்ல விஷயம் தான் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா புதிய சொத்துக்கள் வாங்கலாமா அப்படிங்கிற எண்ணங்களையெல்லாம் கண்டிப்பாக தூண்டும் மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் மற்றபடி இரண்டாம் அதிபதி மூன்றில் இருந்து சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் அது மட்டும் இல்லாமல் ஆறாம் அதிபதி தொடர்பு இருக்கும்போது நிறைய பயணங்கள் வேலையில் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து ஏழில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா போகிறது புதிய ஒப்பந்தங்கள் வர்றது வியாபார ரீதியான விஷயங்கள் வந்து புதிய விஷயங்கள் நடப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ நல்ல விஷயங்கள் தான் அது மட்டும் கொஞ்சம் பிரயாணம் நிறைய மேற்கொள்வீங்க ஸோ சுப நிகழ்ச்சியை சார்ந்த விஷயத்துக்காகவும் நிறைய பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க ஸோ அது நடக்க தான் செய்யும் ஸோ அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதி சுக்கரன் வந்து பரிவர்த்தனை ஆறிலே இருக்கும்போது வேலை நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வருதுக்கான தொழில் ரீதியான விஷயம் அதாவது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அதனால் நல்ல பெருத்த லாபங்கள் வந்து வேலை மாற்றம் மூலியமாகவும் பெரும் லாபம் வருவதற்கான ரொம்ப நல்லா இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா நாளில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கிறதுனால நல்ல லாபங்கள் வரும் தொழில் ரீதியான விஷயங்கள் அடுத்த கட்டத்தில் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கு எட்டாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் வாரத்தின் உற்பத்தியில் அதுக்கப்புறம் இளைய சவ சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி சூரியன் வந்து நாளில் இருக்கும்போது ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது திரிகோணத்தில் இருக்கிறது வந்து திரிகோணாதிபதியும் கேந்திராதிபதியும் ஒன்றா இருக்கிறதுனால நல்ல லாபங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக நல்ல லாபங்கள் வரதும் அதுவும் வந்து தாயார் மற்றும் தந்தையினாலும் நல்ல லாபங்கள் கணக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் தாயாரோடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுது பத்தாம் அதிபதி புதன் வந்து நாளில் இருக்கும்போது நல்ல இஷ்டம் நல்ல லெவலில் வந்து முன்னேறுவதற்கான இப்போ நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும் இதுவரை பார்த்து பொதுப்படங்களை இப்போ பார்க்கும்போது தசாபதி பலங்கள் தனுசு லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தனும் சூரியன் ஒன்பதாம் அதிபதி நாளில் இருக்கும்போது ஒரு திரியோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது நல்ல யோகங்களும் நல்ல சிறப்பான விஷயங்களை நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து ரொம்ப ரொம்ப நல்லது மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்னமாக சந்திர தசாபுத்தினால் சந்திரன் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து குடும்பம் சார்ந்த விஷயம் மற்றும் இளைய சகோதர சம்பந்தமான விஷயம் இந்த வாரத்தில் சின்ன சின்ன ஒரு தர்க்கங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மற்றபடி வேற ஒன்றும் பெரிய இல்லைங்க தனுஷு லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் தேசம் வந்து செவ்வாய் வந்து ஏழில் இருக்காருங்க ஸோ ஐந்தாம் அதிபதி ஏழு இருக்கும் குழந்தைகளோட சுப நிகழ்ச்சி சார் அந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு அதுக்கான செலவுகள் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குங்க ஸோ தனுசு லக்னம் வந்து ராகு தேசாது ராகு நாளில் இருக்காருங்க ஸோ நாளில் இருக்கிற ராகு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ண மாதிரி குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலையில் நிறைய ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பெருத்த ஒரு பெரிய வீடு வாங்கலாம் சொத்துக்கள் வாங்கணும் இல்லை தாத்தா சம்பந்தமான சொத்துக்கள் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் ஏதாச்சும் வரணுன்றதான் அது வருவதற்கான அமைப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ கொஞ்சம் வந்து நீங்கள் மெனக்கிடணும் அவ்வளோ தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது அப்போது தனுசு லக்னமாகிறது சனி தேசம் சனி வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் தேதி மூன்றிலும் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதுவும் கொஞ்சம் எமோட்டாக இருக்கும் ஸோ அதுவும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா புதிய சொத்துக்கள் ஏதாச்சும் லோன் போட்டு வாங்கலாமாங்கிற எண்ணங்கள் பழைய சொத்தை விற்றுட்டு புது சொத்துக்கள் பழைய வண்டியை விற்றுட்டு புதிய வண்டி இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கலாமாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக அடுத்தோம் லோன் போட்டு வாங்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க ஸோ தனுஷு லக்னமாக வந்து புதன் திசாவது புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதி நாளில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள்ங்க ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்திலேயே இருக்கிறதுனால நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான தொழில் ரீதியான விஷயங்கள் புதிய புதிய டெக்னிக் ரியல் இசைஸ் அந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஆனால் தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்னமாக வந்து கேது தசா கேது வந்து பத்திலேருந்து சூரியனுடைய ஸ்தாரத்தில் இருக்கும்போது அது வந்து கொஞ்சம் தாயாருடைய விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கட கணவன் மனைவிக்கு நோடு வந்து தாயாரினால் ஒரு சின்ன சின்ன சிக்கல்களோ ஒரு டென்ஷன்ஸோ வர்றதுக்கான நிலம் மரபுலங்களில் வந்து சின்ன ஸ்ட்ரெஸ் வரதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தனு சில கிடம் வந்து சுக்கர சுக்கரன் சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேலையில் நல்ல ஏற்றம் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஒரு தர்க்கங்களோ ஒரு சண்டை சச்சலோ வரதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ மற்றபடி என்னங்க இதில் ஒரு கேல்குலேஷன்ஸ் எது ப்ளஸ் எது மைனஸ் கொஞ்சம் வந்து கேல்குலேட் பண்ணாலே எல்லாமே சிறப்பாக இருக்கும் ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்புதான் தான் ஸோ இது வந்து அப்ளை பண்ணி பாருங்க அப்ளை பண்ணிங்கன்னா தான் ரெகுலராக இது அப்ளை பண்ணி பார்க்கும்போது நமக்கு வந்து இது கரெக்டாக வந்து பிடிப்படும் ஸோ கண்டிப்பாக அப்ளை பண்ணி பார்க்கணும் ஸோ என்னை பொறுத்தவரை ஒரு பிரார்த்தனை மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸோ டெய்லி வந்து ஒரு இறைவனை ஸோ ஓம் நிமிஷம் ஓ நிமிஷம் இறைவன் உள்ளுக்குள்ளே இருக்கிறதான்னு நினச்சி ஒரு சாண்டிங் ஒரு பத்து நிமிஷம் பண்ணி பிரார்த்தனை பண்ணுங்கள் அந்த பிரார்த்தனை வந்து கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ இப்போ பார்க்க டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிரக சேர்க்கைகள் வந்து மீன ராசியில் வருதுங்க ஸோ அப்போது அது என்ன மாதிரி பலங்களை ஏற்படுத்தும் ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து மேஜராக அஃபெக்ட் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த சனியும் ராகவும் வந்து அந்த ஏப்ரல் மாதம் அந்த இடத்துல இருக்கும்போது ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தணும் ஏன்னா வந்து அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதமாக அங்கே இருக்க போகுது அது மட்டும் இல்லாமல் மற்ற கிரகராசிகளும் ராசிகளும் பார்த்திங்கன்னா ஒரு கிரகங்களுடைய ஜ ஒரு கன்ஜக்ஷன் அங்கே இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்னு பார்க்கலாம் இப்போ இப்போ ராசி பிரகாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மேஜராக வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசிக்காரர்கள் மேஷ லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மேஜராக வந்து சனீராகணும் போதே பெருத்த லாபங்கள் வரும்னு நினைச்ச இடத்துலலாம் ஒரு ஸ்ட்ரக்காகி போய் நிற்கிறது கொஞ்சம் வந்து எமோட்டாகிறது நைட்டு தூங்காமல் இருக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும் ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஸோ எந்த மாதிரி விஷயங்களை நமக்கு வந்து நினச்சி நம்ம பாதிப்படைவோம் அப்படின்னு போகும்போது சனி மூணாம் பார்வை ஸோ மூணாம் பார்வைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ரெண்டாம் இடத்தை பிடிக்கும் ஸோ அப்போ வந்து குடும்ப குடும்பம் சார்ந்த விஷயங்கள ஒரு எமோஷனான சுச்சுவேஷனை மே மேஷ லக்னக்காரர் மேஷ ராசிகள் கண்டிப்பாக இருக்கும் ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஏழாம் பார்வையாக வந்து வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள் வேலை ஆட்களால் ஒரு எமோஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அதுக்கப்புறம் பார்த்து சனியுடைய பத்தாம் பார்வை ஸோ பத்தாம் பார்வை என்னும் போதே அது வந்து அது வந்து உங்களுக்கு வந்து தனுசை பார்க்குதுங்க ஸோ தனுசை பார்க்கும்போது உங்களுக்கு தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் வெளிநாட்டில் இருக்கிறது வந்து ஒரு எமோஷனான சுச்சுவேஷன்ஸை ஏற்படுத்தும் அது மட்டும் இப்போ பன்னிரெண்டாம் இடத்துலையே இருக்கும்போது என்னமோ நிறைய விரயங்களை ஏற்படுத்தும் இதனால் வந்து என்ன ஆகும் அப்படின்போது நிறைய நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு செலவுகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கும் அப்போ என்ன பண்ணலாம் எது எது தேவையோ அந்த தேவைக்கான செலவுகளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது அது மட்டும் இல்லாமல் சனி ராகுணும் போதே நீங்கள் வந்து ஒரு உங்களுடைய குலதெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணணும் ஸோ அந்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிங்கனாலே அது சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி ஸோ ரிஷபராசி ரிஷபலகனக்காரருக்கு வந்து பதினொன்றில் வந்து சனிராகு சேர்க்கணும் பெருத்த லாபங்களை கொடுத்தோம் ஸோ ராகுன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியை பார்க்கும்போது ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருந்தாலும் வந்து அது பதினொன்றாம் இடங்கிறது வந்து பெருத்த லாபங்களை நோக்கி ஆனால் இதில் வந்து என்ன ப்ராப்ளம்னா இது வந்து குழந்தைகள் ஸோ இதெல்லாம் வந்து யாருக்காச்சும் வந்து குழந்தை இல்லாதவர்களுக்கு வந்து இப்போது இந்த காலகட்டத்தில் குழந்தை கரு வந்து தங்குவதற்கான வாய்ப்பிலே கொடுத்துரும் ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து உங்களை ஐந்தாம் இடத்தை சனி ராகு பார்க்கும்போது அந்த ராகுங்கிற விஷயம் வந்து செயற்கை மூலியமாக வந்து ஒரு கரு தங்குவதற்கான வாய்ப்பிலே கண்டிப்பாக ஏற்படுத்தும் அது வந்து பதினொன்றாம் இடம் அது வந்து ஓகே ஆகிறதுக்கான வாய்ப்பிலே கண்டிப்பாக ஏற்படுத்துங்க அது ரொம்ப நல்ல விஷயம் ஏன்னா ட்ரீட்மெண்ட்டுக்கான கிரகம் வந்து ராகுவும் கேதுவும் ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும் ஸோ அது வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸு அதுவும் கேது அங்கே இருக்கும்போது கண்டிப்பாக ஓகே ஓகே ஆகுறதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் இடம் ஸோ எட்டாம் இடம் வந்து ஸ்ரீகளால் திடீர் லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரிஷபராசிகளில் கண்டிப்பாக கொடுத்துரும் ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் மிதனம் மிதனராசிக்கார்களுக்கு வந்து பத்து ஸோ தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ தேவையில்லாத ஒரு விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சொத்துக்கள் தாயாரோட உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் கணவன் மனைவினுடைய கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப பாதிப்புகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கிற ஒரு காலகட்டமாக இருக்குது அதே நேரத்தில் வந்து கடக ராசி கடக லக்னக்காரர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தா பெருத்த லாபங்களை நோக்கி உங்களுக்கு எண்ணங்கள் சொல்லும் அதுக்காக வந்து அலைவீங்க இங்கே போகலாம் அங்கே போகலான்னு உங்கள் முயற்சிகள் வந்து பெரிய வெற்றிகள் கிடைக்கும் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் வரணும் தந்தையோடய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது வேலையிலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எமோட்டாக இருக்கிற மாதிரி விஷயங்கள் பார்த்து நடந்துக்கணும் ஸோ இது வந்து கடக கடகராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர் சிம்ம லக்னக்காரர்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னா உங்களுக்கு வந்து எட்லேயே இருக்குது ஸோ எட்லேயே இருக்கும் ரொம்ப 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 கஷ்டம் ஏன்னா வந்து என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு மூன்றாம் பறவையாக ரிஷபத்தில் வந்து தந்தை தந்தை சார்ந்த ஒரு தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பெரிய ஒரு ப்ராப்ளத்தை படுத்தும் ஸோ தொழில் செய்பவர்கள் வந்து அகல கால் வைக்காமல் கொஞ்சம் பார்த்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது அது மட்டும் இல்லாமல் வந்து ஃபேமிலியிலையும் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையோ டென்ஷன்ஸை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் குழந்தைகள் சம்பந்தமான விஷயம் எமோட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அதே மாதிரி மிதுன லக்னம் மிதன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஏழிலேயே கிட்டத்தட்ட எல்லா கணவன் மனைவி நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷன்ஸை ஏற்படுத்தும் அதே நேரத்தில் வந்து தாயாரோடய உடல்நலம் சம்மந்தமான சம்மந்தமான விஷயங்களும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷன்ஸோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்புறம் தந்தை சார்ந்த உறவுலையும் கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும் ஸோ வெளிநாட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் டென்ஷன்ஸ் இருக்கும் அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது துலாம் ராசிக்காரர்கள் துணா லக்னக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆரியில் வந்து சனிராகக்கூடிய விஷயங்கள் இருக்கும்போது கடன் சம்பந்தமான விஷயங்கள் வேலை சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் டெஸ்ட் டென்ஷன்ஸ் இருக்கும் குடும்பத்தில் வந்து தேவையில்லாத வாக்குவாதங்கள் தர்க்கங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய ஏற்படுத்தும் அது மட்டும் இல்லாமல் எட்டாம் பார்வையாக எட்டாம் இடத்துக்கு வந்து பார்வை சனியுடைய பார்வை பொழுது கொஞ்சம் எமோட்டாகவேங்க ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ உங்களுக்கே ஏற்படுத்தும் ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் நெகட்டிவிட்டியான தாட்ஸ் வரதுக்கான கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ அது கொஞ்சம் சாக்கதியாதுங்க வேலை விஷயங்களும் தேவையில்லாத ஒரு கமிட்மெண்ட்டோ தேவையில்லாத தர்க்கங்களே தவிர்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தைகள் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு டென்ஷன்ஸ் வரதுக்கான நிறைய ஏற்படுத்தும் அதனால் அதுக்கப்புறம் கணவன் மனைவிக்கு உடனே வந்து தேவையில்லாத வாக்குவாதங்களோ ஸ்டென்ஷன்ஸோ ஏற்படுத்தும் ஸோ இதுதான் வந்து ரிச்சிக லக்னம் ரிச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்னம் தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொத்துக்கள் வீடு சம்மந்தமான விஷயம் ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸும் தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் அது நீங்கள் பார்த்து நடந்துங்க அது மட்டும் இல்லை வேலையில் வந்து தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ ஏற்படுத்தும் அதே மாதிரி உங்களுடைய தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து அகலகால் வச்சு கொஞ்சம் ஸ்டக் ஆகுறதுக்கான வாய்ப்புகளுக்கு கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் மாதிரி மகர லக்னம் மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சனியின் ராகும் ஒரு நிற்கும் போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கணும் போது மகரத்துக்கு வந்து முயற்சிகள் உங்கள் முயற்சிகள் வந்து திடீர்னு ஒரு ஸ்டக்காரமான ஒரு எமோட்டாரமான விஷயங்களே கண்டிப்பாக ஏற்படுத்தும் குழந்தைகள் விஷயங்களும் தேவையில்லாத ஒரு எமோஷன்ஸ் இருக்கும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தந்தை தந்தை சார்ந்த உறவுகள் வெளிநாட்டில் இருக்கணும் ஒரு எமோஷன்ஸான விஷயங்கள் இருக்கும் அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் அதுக்கப்புறம் கும்ப ராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் வந்து தேவையில்லாத ஒரு எமோஷன்ஸ் வீடு சொத்துக்கள் சொத்துக்க சம்பந்தமான விஷயங்கள் ஒரு டென்ஷன்ஸ் இருக்கும் அதே மாதிரி எதிரிகள் ஸோ யாருக்கு நமக்கு தேவையில்லாத ஒரு எதிரிகள் வந்து நமக்கு முன்னாடி இன்னும் ஒரு டென்ஷன்ஸ் ஆகிறதுக்கான இவ்வளோன்னு கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் மீன லக்ன மீன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது நமக்கு வந்து வேலை போயிடுமோ வேலை விஷயங்கள் வந்து தேவையில்லாத ஒரு பயத்தை ஏற்படுத்தும் ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் அதே மாதிரி வந்து தேவையில்லாத சந்தேகங்கள் இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு சொல்லிட்டு நமக்கு ஒன்றுமே ஆகாத போதே நம்ம வந்து இல்யூஷன்லேயே வந்து அந்த மாதிரி கற்பனையிலேயே வந்து ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ வரதுக்கான ஆயிரம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் பார்த்தோம் கணவர் மணி உரையை வந்து தேவையில்லாத எமோஷன்ஸ் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து அகல கால வைக்காமல் இருக்கணுங்க ஸோ இதுதான் வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் வந்து மேஜர் அஃபெக்ட் ஆகுது அதுவும் வந்து சனிராவை வந்து ஒரு மாதம் இருக்குது ஏப்ரலில் ஸோ அதனால் வந்து இந்த ராசிக்காரில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் பார்த்து நடத்துங்க ஸோ இதை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிங்க ஏன்னா இந்த விஷயங்கள் வந்து நீங்கள் அலர்ட்டாக இருந்தீங்கனாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும் மற்றபடி என்னங்க ஸோ எல்லாமே சிறப்பு தான் ஸோ பிரார்த்தனை பண்ணுங்கள் ஸோ இதுக்கான பரிகாரம்னு சொல்ல போனோம்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப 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 நல்லது குலதெய்வம் தெரியாதவர்கள் ஹரிகரசுவரன் ஐயப்பனை வந்து வணங்க எல்லாமே சிறப்பாக நடக்கும் சொல்லிட்டு உங்களிடத்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்